எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 14/3/2025 Nirmal கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் ஒரு வித பொழுதுபோக்கு கணிப்பை தான் கொண்ட மாதிரி இருக்கும். நேற்று ஒரு நபர் கமெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப படிக்கவே ரொம்ப அசிங்கமாக இருந்தது. ஒரு 4 கமெண்டு. அது எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. அதனால் நான் உடனடியாக டெலிட் பண்ணிட்டேன். நம்ம நல்ல விஷயங்கள் தான் எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கோம். அந்த நல்ல விஷயமே அந்த நபருக்கு பிடிக்கலை அப்படின்னா அப்புறம் எப்படி அவர் வாழ்நாளில் நல்லதை பண்ணுவார்? ஒருத்தவங்க சொல்கிறதையே அவரால் கேட்க முடியல அப்படின்னா எப்படி நல்லது பண்ண முடியும்? சொற்பொழிவாளரோ இல்லை ஒரு கருத்தை தெரிவிக்கிறவங்களோ ஒரு கருத்தை சொல்கிறவங்களோ எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத யோசிக்கிறத விட என்ன விஷயம் சொல்கிறாங்க, என்ன விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம், என்னெல்லாம் எடுத்துக்கூடாது அப்படின்றத தான் யோசிக்கணும். என்னால் நேற்று என்ன முடிஞ்சதோ அதை நான் பண்ணேன்னு சொன்னேன். அதையே ஒரு கேலி கிண்டலாக கமெண்ட் போட்டிருந்தாங்க. இவன் நடிக்கிறான், இவன் ஏமாத்துறான், ஸோ எக்ஸட்ரா என்ன நேம் வேணால் இருக்கலாம். ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்று தான், சொல்லக்கூடிய கருத்து ஒன்று தான். நம்ம வீடியோ மூலமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு வேளை சாப்பாடு. என்னடா இது தினம் தினம் இப்படியேவா வீடியோ அப்படின்ற மாதிரி யோசித்தாலும் பரவாயில்ல. ஒரு நாளைக்கு போடக்கூடிய ஒரு வீடியோ மூலமாக ஒரு சாப்பாடு போகுது, யாரோ ஒருத்தவங்க வாங்கி தரப்போகிறீங்க, யாரோ ஒருத்தரை சாப்பாடு வாங்கி தர வைக்கிறதுக்காக நான் உங்களை ஏமாத்துறேன், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஏமாத்துறவன் என்ன பண்ணுவான், என்னோடய அக்கௌண்ட்டுக்கு காசை போடுங்க, நான் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறவன் ஏமாத்துறவன். ஆனால் மாறாக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், உங்கள் கையால் அதில் எனக்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்கா, அதில் எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா, நீங்கள் உங்கள் கையால் உங்கள் பகுதியில் வாங்கி தர்றது இருக்குது, எனக்கு ப்ராஃபிட் இருக்குது, எனக்கு பெனிஃபிட் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா நம்ம சொல்லி அவங்க அங்கே அந்த பக்கம் பண்ணுறாங்கன்னும் போது சேனலுக்கான ஒரு பெருமை. நம்ம எவ்வளோ தான் வளர்ந்தோம், எவ்வளோ வளர்ந்துட்டு இருக்கோன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம வளர்கிற நேரத்தில் நம்மளால் என்ன நடந்தது, நம்மளால் என்ன நடந்தது, எத்தனை பேர் சாப்பிட்றாங்க கணக்கு போட்டு பார்ப்பேன். ஒரு ஒரு வீடியோ முடியும் போதும் எத்தனை பேர் ஆதரவாக கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆதரவு பண்ணுற கமெண்ட் எல்லாமே நான் நல்லதாக எடுத்துப்பேன். தப்பாக பண்ணுற கமெண்ட் எல்லாமே ஒரு பாடமாக எடுத்துப்பேன். ஸோ அவர்களுக்கு நம்ம இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லணும். நம்மளை பிடிக்காது, நம்மளை தப்பாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கும் நம்மளை பற்றி நல்ல விதமாக விமர்சனம் பண்ணுற அளவுக்கு நம்ம பேசணும் அப்படின்றது தான் நான் ஒரு பாடமாக எடுத்துப்பேன். அதே வந்து எனக்கு பாசிட்டிவாக ஓகே பிரதர், பண்ணுறோம் பிரதர், செய்கிறோம் பிரதர், நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம், அந்த மாதிரி மெசேஜ்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கணக்கு போட்டுப்பேன், எத்தனை சாப்பாடு போய் சேர்ந்துருக்கோம், எத்தனை நபர்களால் வாங்கி தர முடியும் அப்படின்றத கணக்கு போட்டுப்பேன். வின்னிங் வந்து எங்கேயும் போகாது, வர அன்னைக்கு வின்னிங் கட்டாயமாக வந்துடும். ஆனால் நம்மளை வந்து இந்த ராங் கமாண்டோ இல்லை நெகட்டிவ் தாட்ஸோ இதெல்லாம் பேசி நம்மளை விட்டு வெளியே போகிறவங்களுக்கு வின்னிங்கன்றது ஒன்று வரும்போது அது ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும். யாரோ ஒரு நண்பர், அவரோட நண்பர், யாரோ அவருக்கு தெரிஞ்சவங்க, யாரோ அவங்க பகுதியில் இருக்கவங்க, நண்பா நேற்று பார்த்தீங்களா Helping Hands எல்லாருக்கும் எல்லாமும் சேனலில் ஒரு 4 டிஜிட் வின்னிங் வந்துருச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் காது பட கேட்கும்போது, ஐயோ நேற்று வரைக்கும் நம்ம அந்த சேனலை பார்த்துட்டு இருந்தோம், இன்றைக்கி தானே அந்த மனுஷனை ஏதோ ஒன்று திட்டிட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்றது கட்டாயமாக ஃபீல் பண்ண வைக்கும் நம்ம சேனல். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்களிலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். வின்னிங்கிறது நம்மளை தேடி வராது, நாம் தான் அதை தேடி போகணும். அதிர்ஷ்டம்ன்றது நம்மளை தேடி வரும், நாம் தேடி போக முடியாது. வெற்றி என்பது நம்மளை தேடி வராது, நாம் தேடி போகக்கூடியது. இது எல்லாத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வித்தியாசங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையிலையும் சரி, கேரளா லாட்ரிலையும் சரி வெற்றி பெற முடியும். எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே, ஒரு நாள் சத்தமாக பேசிட்டா அடுத்த நாள் வந்து குரல் வளம் ரொம்ப பாதிக்கப்பட்டுடும். ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை, மிகப்பெரிய பேச்சாளராக ஆகணும் அப்படின்ட்டு, திரைக்கதை எழுதணுன்னுட்டு, பாடல்கள் எழுதணுன்னுட்டு எவ்வளவோ ஆசையை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இந்த தொண்டை குரல் வளம் தான். இது எல்லாத்துக்கும் உகந்தது இந்த குரல் வளம். இந்த குரல் வளம் வந்து நான் மேக்ஸிமம் இத்தனை வருடங்கள் வீடியோ மூலமாக எமோஷ்னலாக ஸ்பீச் பேசி எமோஷ்னலாக சொல்லி சொல்லியே எனக்கு அது பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. ஆனாலும் என்னோடய முயற்சியை விடாமல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்ல பேச்சாளராகவோ, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய படம் திரையுலகில் வரும் அப்படின்றது எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ பாடல் பாட முடியாது, பாடலை எழுதலான்னுட்டு அந்த மாதிரி நிறைய புத்தகங்களை படிப்பேன். படிக்கிறது படிக்கிறது படிக்கிறது. அதனால தான் நேற்று வீடியோலையும் சொன்னேன், எல்லாரும் எல்லார் இல்லங்களிலும் சராசரியாக ஒரே ஒரு புத்தகம் இருந்தால் போதும். ஒரு புத்தகம், குறைந்தபட்சம் ஒரு புத்தகத்தை வாங்கி வாசிங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு வாசிக்க சொல்லி கொடுங்க. அவங்க வாசிக்க சொல்லி நீங்கள் கேளுங்க. இது எல்லாமே வந்து ப்ராக்டிக்ஸாக எடுத்து பண்ணுங்கள். நாட்டில் நடக்கிறது நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், யார் யார் என்ன பேசியிருக்கா, யார் எப்படி பேசுவா. இப்போ நிறைய பேர் கமாண்ட் பண்ணுறாங்கல்ல, நெகட்டிவ் கமாண்ட் பண்ணுறாங்கல்ல, அதை நான் ஒரே ஒரு துளி அளவு கூட பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அதுக்கு வேறு யாராவது ரியாக்ட் பண்ணி அவங்கள ஏதாவது திட்டிடுவாங்களோ, அவங்க பேசின மாதிரியே தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி கமெண்டை போட்டுடுவாங்களோ, இந்த ஒரு பயம்தான், வேறு எதுவும் கிடையாது. என்ன புகழ்வோரும் இகழ்வோரும் எனக்கு வாழ்வில் கிடைத்த வரங்கள் என்று நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா புகழ்வோர் மூலமாக நாம் எப்படி இருக்கோன்றதை தெரிஞ்சுப்பேன். இகழ்வோர் மூலமாக நாம் இன்னும் என்ன செய்யணும், என்ன கற்றுக்கணும், என்ன இவங்க மத்தியில் எப்படி பேசணுன்றதை நான் தெரிஞ்சுப்பேன். ஓகேங்களா? அதனால் எல்லாருக்கும் எல்லா உயிர்களுக்கும் இன்புறுமாறு நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். 2017 சாட்டு. இந்த சாட்டில் வந்து ஏன் இன்றைக்கி கணிப்பு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? மொத்தமே வந்து ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. நேற்று வந்த 4501, இதுக்கு வந்து க்ளூ நம்பர் 50 97 1 இருக்குது. 8312ன்னு இருக்குது. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நம்ம க்ளூ நம்பர் எடுக்க போகிறோம். 097 097. இந்த 097 தான் இன்றைக்கி நம்ம ஒரு டார்கெட் பண்ண போகிறோம். சாரி, 097 கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன். அப்போது இந்த 097ன்றது நம்மளுக்கு எந்த மாதிரி கிடைக்கணும்? 509, 508, ஓகேங்களா? 508 கிடைக்கணும். ஸோ இதை நம்ம தேட போகிறோம். இதை நம்ம தேடி இதுக்கான கணிப்புகளை நம்ம எடுத்து இங்கே எழுதணும். எனக்கு வந்து கிடைச்ச இருக்கக்கூடிய ஒரே பேட்டர்ன் 508க்கு 508 கிடைக்கல, 509க்கு 508 கிடைக்கல, 518 கிடைக்கல. ஆனால் கிடைச்சது பார்த்தீங்கன்னா 097க்கு 198 கிடைச்சது. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிசி ஒரே ஒரு பேட்டர்ன் ஒரே மாதிரி வருது. ஓகேங்களா? பிசி ஒரே பேட்டர்ன் ஒரே மாதிரி வருது. ஓகேங்களா? அதை தாண்டி நம்ம வேறு விதமாக யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு கணிப்பு வேறு பேட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போது அந்த மாதிரி நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? வேறு நம்மளுக்கு ஒரு 97 97 ரேஞ்சில் நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6125 மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். 97க்கு கீழே 97. ஓகேங்களா? 97க்கு கீழே 97, 97, 87. ஓகேங்களா? அந்த பக்கமே நம்ம தேடிட்டு வந்துடுவோம். இப்போது இங்கே தேடும்போது 831 312. அப்போது 831க்கு 841ன்னுட்டு ஒரு இடத்துல கிடைக்கும், கிடச்சி இருக்குது, கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எங்கெல்லாம் தேடுறோம், இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டால் எப்படி தேடி இருப்பேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றது தான். இங்கே 831, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 463 தான் வந்து இன்றைக்கி நான் டார்கெட் பண்ண ஒரு பேட்டர்ன்லேருந்து எடுக்கப்பட்ட இந்த ஒரு பேட்டர்ன் 0463. ஓகேங்களா? 0463. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 312ன்னு இருக்குல்ல, 312. அந்த 312க்கு வேறு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். 312 223. ஓகேங்களா? 223. இப்போது இந்த 223க்கு கீழே என்ன பேட்டர்ன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். 223. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸு 4626 4626. அப்புறம் அங்கே 0 4 0 0463. ஓகேங்களா? 0463. இப்போது இந்த ரெண்டு பேட்டர்னை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு, ஓகேங்களா, இந்த ரெண்டு பேட்டர்னை இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு அப்புறம் 7637 7637. அப்போது நம்ம இதை ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி ஆல் போர்டு வந்து 6 அப்படின்றத நம்ம கொடுத்துக்கலாம். ஆல் போர்டு 6ன்னு கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6263 6362 இதை வந்து நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்தது 37. ஓகேங்களா? 37. ஸோ இன்றைக்கி எனக்கு உங்களுக்கு என்ன பேட்டர்னை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை தான் என்னால் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 637463. ஓகேங்களா? 637463 இதை யூஸ் பண்ணுங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா முந்தா நாள் வந்த 64க்கு BC 01ன்னு வந்தது. ஸ்ட்ராட்டஜி கணக்கில் இருக்கும். ஸோ இன்றைக்கி இதே ஸ்ட்ராட்டஜி கணக்கில் மறுபடியும் ஒரு 67 ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? 67 ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து 367 அப்படின்றது போகும். 73 67 அப்படின்றது இங்கே போகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்றது பார்ப்போம். நல்லதை நினைங்க, நல்லதை விதைங்க, நல்லதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.